Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூன் 24 திங்கட்கிழமை திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் சேவூர் சந்தையில் நிலக்கடலையின் தற்போதைய சந்தை விலையில இப்போ பார்ப்போம். சேவூர் சந்தையில் நிலக்கடலை வரவு பார்த்தீங்கன்னா 9.2 டன். இவை அனைத்தும் DMV 7 வகையை சார்ந்தது. நிலக்கடலை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 68 விலைக்கும் அதிகபட்சம் 80 விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது 100 கிலோ பார்த்தோம்னா 6800லிருந்து 8000 வரைக்கும், 50 கிலோ நிலக்கடலை 3400லிருந்து 4000 வரைக்கும் விலை போயிருக்கு. நிலக்கடலையின் தரத்திற்கேற்ப விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.